குரு சேவாஸ் இந்த மாதம் இரண்டு மூன்று ஆகிய தேதிகளில் ஆந்திர பிரதேசத்தில் உள்ள பத்ராச்சலம் ஸ்ரீ சீதாராமர் கோவிலில் உழவாரப்பணி செய்தது. இது தென்னக அயோத்தி என பக்தர்களால் கொண்டாடப்படும் கோவில். மிக சிறப்பான சரித்திர பிரசித்தி பெற்ற கோவில். இந்த கோவிலில் பணி செய்ய இந்த அமைப்பிற்கு ஸ்ரீ ராமச்சந்திரமூர்த்தியே அருள் செய்தார் என ஒவ்வொரு பக்தர்களும் மனம் புலங்காகிதம் கொள்கின்றனர்.
கோவிலின் மேல் கூரையில் போட்டு வைத்திருந்த குப்பைகள் அகற்றப்படுகின்றன.
நாம் செய்த பணியினை தாங்களும் பார்க்க வேண்டும் என அனுப்பியுள்ளோம்.
இந்த குப்பை அகற்றுவதால் கூரை நீர் கசிவு தடுக்கப்படும்.
ஜெய் ஸ்ரீராம்.
ஜெய் ஸ்ரீராம். கோபுரத்தில்
కత్తి ఉంటే శుభ్రం చేసావు, కత్తి లేదు అక్కడ.
செடி அகற்றும் பணி நடைபெறுகிறது.
నన్ను తీసుకు ఈవో గారు అడిగినాను, ఈవో గారు కూడా లేదా అక్కడ లేదా అంటున్నారు.
చెవిలో తీసే
అప్పుడు ఇల్లు కవరు మాది వరాదా ఇదే ముళ్ళు చెడి మీద తెలియదు,
చూడండి, స్మైల్.
కాలంలో చెడి మీద.
ஜெய் ஸ்ரீராம், ஜெய் ஸ்ரீராம், ஜெய் ஸ்ரீராம், ஜெய் ஸ்ரீராம்.
ஸ்ரீ ஜெகத்குரு சேவாஸ் பத்ராச்சலத்தில் உள்ள அம்பசமுத்ரா என்ற இடத்தில் உழவாரப்பணி மேற்கொண்டுள்ளது. இங்கு முனிவர் ஒருவர் தவம் செய்து ராவண ராமநவமி அன்று அன்னம் பாலிப்பு செய்ய வேண்டும் என்று நினைத்தபோது ராமரும் லட்சுமணரும் வந்து அன்னம் பாலிப்பு செய்ததாக சொன்னனர். ராமர் லட்சுமணர் இருவரும் வந்து சமைத்த பாத்திரமும் இங்கு உள்ளதாம். அதனை காண உங்களை அழைத்து செல்கிறோம்.
இங்கு நான் பேசுவது எல்லாம் நான் புரிந்து கொண்ட தகவல். ஒருவேளை தகவல்கள் சிறிது பிழையாக கூட இருக்கலாம். சரித்திரம் தெரிந்தவர்கள் அது சரி தெரிந்து கொள்ளுங்கள். மிக அருமையான இடம். இங்கு உள்ளே நுழைந்ததுமே மனதில் ஒரு பக்தி பற்றுக்கொள்கிறது. ஜெய் ஸ்ரீராம், ஜெய் ஸ்ரீராம், ஜெய் ஸ்ரீராம். ஸ்ரீராமரும் லட்சுமணரும் சமைத்த பாத்திர குண்டங்கள்.
రాముల వారి గుండిగా,
ஆ
లక్ష్మణ గుండిగా వాళ్ళు వచ్చి వండారు.
ஓ. ஓ,
రాముల వారి దీంతో వండాడు.
இதனை பார்ப்பவர்களது இல்லத்தில் அன்ன பஞ்சமே வராது. ஜெய் ஸ்ரீராம், ஜெய் ஸ்ரீராம்.
పర్ణశాల పిక్చర్ మ్యాప్.
ஆ
నేను వీళ్ళకి తీసుకుని గుళ్ళోకి వెళ్ళాలి. గార్డెనింగ్ వర్క్ కోసం అడుగుతున్నాను, తొందరగా పరిగెత్తాలి.
இது பர்ணசாலா. சீதையை ராமன் ராவணன் கவர்ந்து சென்ற இடம்.
That hut.
பக்கத்துல போனேன்.
ஜெய் ஸ்ரீராம், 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 ஜெய் ஸ்ரீராம்,
Jai Sriram. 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 பத்ராச்சலம் கோவிலில் சுவாமி புறப்பாடு நடக்கும் வெள்ளி ரதத்தில் மக்கள் பரவசத்துடன் பணி செய்கின்றனர். ஜெய் ஸ்ரீராம். ஜெய் ஸ்ரீராம். ஜெய் ஸ்ரீராம். ஜெய் ஸ்ரீராம். ஜெய் ஸ்ரீராம். ஜெய் ஸ்ரீராம். இதனை பார்ப்பவர்கள் அனைவரது பிரார்த்தனையும் கண்டிப்பாக ஸ்ரீ ராமச்சந்திரமூர்த்தி முடித்து தருவார். ஜெய் ஸ்ரீராம். ஜெய் ஸ்ரீராம். ஜெய் ஸ்ரீராம். ஜெய் ஸ்ரீராம். ஐயா மண்டி போட்டு மண்டி போட்டு ஒரு போல வேலை பாருங்க. ஆ சுவாமி முன்னாடி நம்ம மண்டி போட்டு தான் வேலை பார்க்கணும். ஆமா, மண்டி போட்டு தான் வேலை பார்க்கணும், நின்று எல்லாம் வேலை பார்க்க கூடாது. சுவாமி உட்கார்ற இடம் இல்லையா? ஆமா, சுவாமிகிட்ட மண்டி போட்டு வேலை பார்ப்போம். ஆமா. பத்ராச்சலம் ஸ்ரீ ராமச்சந்திரமூர்த்தி கோவிலில் உழவாரப்பணி நடைபெறுகிறது. மக்கள் பக்தி பரவசத்துடன் சேவை செய்கின்றனர். ஜெய் ஸ்ரீராம். ஜெய் ஸ்ரீராம். ஜெய் ஸ்ரீராம்.